இன்றைய உலக அளவிலான கல்வி சூழலில் இந்தியாவுக்கு தேசிய கல்விக் கொள்கை மிகவும் அவசியம். ஏனெனில் வேகமாக மாறிவரும் தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார சூழலுக்கு புதிய கல்விக் கொள்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள திட்டங்களால் தான் ஈடுகொடுக்க முடியும். அவற்றை செயல்படுத்தினால்தான் நம் இளைஞர்களால் மாறிவரும் உலகத்தில் போட்டி போட முடியும். அதனால் அரசியல் கட்டுக்கதைகளை நம்பாமல் தேசிய கல்விக் கொள்கை குறித்து விழிப்புணர்வு மக்களிடையே ஏற்பட்டு வருகின்றது. மேலும் தேசிய கல்விக் கொள்கையை சில அரசியல்வாதிகள் தீவிரமாக எதிர்த்து வருவதை தமிழக மக்கள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். ஆனால் எதிர்ப்புக்காக முன்வைக்கப்படும் வாதங்களில் கட்டுக்கதைகள் தான் அதிகம் இருக்கின்றன. அதையெல்லாம் உடைத்தெறிந்து வருகிறார் பாஜக மாநில தலைவர் Annamalai. 50 கட்சிகள் சேர்ந்து தமிழக அரசு பள்ளி மாணவர்கள் 3 மொழி படிக்கக்கூடாது என கங்கணம் கட்டி வரும் நிலையில் ஒற்றை ஆளாய் அரசு பள்ளி மாணவர்களுக்காக போராடி வருகிறார் Annamalai. மேலும் தேசிய கல்விக் கொள்கையில் எந்த மாநிலத்திலும் எந்த மொழியும் திணிக்கப்படாது என்று கொள்கை தெளிவாக குறிப்பிடுகிறது. பள்ளிகளில் தாய்மொழி அல்லது மாநில மொழி வழி கல்வியை பின்பற்ற வேண்டும் என்கிறது. மாநிலங்களே தங்களது தேவைக்கும் சூழலுக்கும் ஏற்ப சில திட்டங்களை வடிவமைத்துக் கொள்ள முழு சுதந்திரமும் நெகிழ்வு தன்மையும் இந்த கொள்கையில் உள்ளது. மேலும் மும்மொழி கொள்கை என்பது இரு இந்திய மொழிகளுடன் ஒரு வெளிநாட்டு மொழியை கற்க வாய்ப்பு அளிப்பதாகும். இதில் எந்த 3 மொழிகளை கற்பிக்க வேண்டும் என்பதை அந்தந்த மாநிலங்களே முடிவு செய்து கொள்ளலாம் என்றுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை திரித்து திராவிட மாடல் அரசு ஹிந்தி திணிப்பு என பொய்யினை பரப்பி வருகின்றது. இந்த நிலையில் ஹிந்தி மொழி குறித்து மறைந்த கேப்டன் vijayakanth பேசிய வீடியோ தற்போது காட்டுத்தீயாக வைரலாகி வருகின்றது.
நம்மளை சீரழிக்கிறாங்களே, என்னம்மா அப்படின்னு. அண்ணே, நாம மட்டும் ஹிந்தி படிச்சிருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாக்குள்ள எப்படி படிக்க விடாம பண்ணிட்டாங்களே. ஹிந்தி தெரியாதனால இங்க வந்து நான் கஷ்டப்பட வேண்டியது இருக்கிறேன். ஒரு இங்கிலீஷ்காரங்க கம்பெனில வேலை பார்க்கிறேன். நீங்க சொன்னதானே எனக்கு ஞாபகம் வருது. என்னம்மா, அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழியும் கற்போம்னு சொன்னீங்க, அந்த எண்ணம் தானே எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா அந்த சகோதரி மாதிரிதான் நானும் அனுபவப்பட்டேன். படிப்பறிவு இல்லாம போச்சு. தமிழ் தமிழ்ங்கிற பண்ற நான் தமிழை குத்தம் சொல்ல, நம்மளுக்கு தமிழ் தேவை. தமிழ் ரெண்டு கண்கள் மாதிரிதான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. தமிழ் நம்ம சுவாசம் மாதிரிதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இன்னைக்கு இருக்க காலத்துல எல்லா மொழியும் நம்மளுக்கு தெரியணும். இன்னைக்கு டெல்லியில 2 லட்சம் தமிழர்கள் இருக்காங்க, பம்பாயில 5 லட்சம் தமிழர்கள் இங்க இருந்து படிச்சுட்டு போறாங்க. இல்ல, அங்க போய் கத்துக்கிட்டாங்க. ஐயோ, ஏதாவது ஹிந்தி பேசணுமே, நம்ம குடும்பத்தை காப்பாத்தணுமே, நம்ம தாய் தந்தையரை காப்பாத்தணுமே, நம்ம சகோதரியை காப்பாத்தணுமே, நம்மளை நம்பி அங்க மெட்ராஸ்ல இருப்பாங்களே, நம்மளை நம்பி திருப்பூர்ல இருப்பாங்களே, நம்மளை நம்பி கோயம்புத்தூர்ல இருப்பாங்களே, நம்மளை நம்பி மதுரையில இருப்பாங்களே. எத்தனை தமிழ் இளைஞர்கள் தவிச்சு போய் அந்த ஆர்வத்துல இந்திய கத்துக்கிட்டு உழைச்சு உழைச்சு இன்னைக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.